என் பேர் குமரன், செல்லூர். நம்ம ஊருக்காரர் தான் செல்லூராஜ். நான் அதுக்காக மட்டும் வாங்குறது இல்லை. நான் ஹோட்டல் ஆரம்பித்த காலத்துலேருந்து இங்கே நம்ம பிரியாணி வாங்கிட்டு இருக்கிறோம். உண்மையிலே இப்போ ஒரு சென்னை, மதுரையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அந்த ஒரு வாய்ப்பு கிடைக்கும், ஒரு பிரியாணி, உண்மையான பிரியாணியை சுவைச்சு பார்க்குற அந்த வாய்ப்பு. அந்த வாய்ப்பை காரைக்கால் மக்களுக்கு செல்லூராஜ் உருவாக்கி கொடுத்துருக்கிறாப்புல. அதனால் அவர் ஊருக்காருங்கிற முறையில் நான் வந்து பெருமைப்படுறேன். அவருக்கு நம்ம சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கிறோம். இப்போ திடீர்னு நம்ம வீட்டுக்கு ஒரு உறவினர் வந்துட்டாங்கன்னா நம்ம வந்து கவலைப்பட வேண்டிய தேவையில்லை. ஆனால் நமக்கு ஒரு பெஸ்ட்டு சாய்ஸ் இருக்குது காரைக்காலில். நான் மிரதம் வந்திருக்கிறேன், ஒரு ஃப்ரெண்டு வந்திருக்கிறாப்புல, அவருக்காக இப்போ பிரியாணி வாங்கிட்டு போகிறதுக்காக வந்திருக்கிறேன். நல்லா சுவையாக இருக்கும் பிரியாணி. அதே சமயம் அவர் அந்த தரத்தில் வந்து எந்த விதமான காம்ப்ரமைஸ் பண்ணிக்க மாட்டாப்புல. நல்லா அந்த பயன்படுத்துகிற, நான் பார்த்துருக்கேன் நேரடியாகவே, அந்த அரிசி, அவர் பயன்படுத்துகிற அந்த எண்ணெய், அவர் பயன்படுத்துகிற அந்த மசாலா பொருள்கள் எல்லாமே வந்து நல்லா தரமான பொருள்களாக பயன்படுத்துவார். அப்புறம் வந்து இங்கே நான் அதை கூட இங்கே அந்த இது சொல்லுவாங்க, அணுகுண்டும், ஏன்னா ரொம்ப சின்னதாக கொடுப்பாங்க, ஆனால் அதோட விளைவு வந்து நல்லாயிருக்கும். நல்லா செரிமான சக்தியை உண்டு பண்ணக்கூடியதாக இருக்கும்.
நாங்கள் மஸ்கட் பிரியாணி இப்போ வாங்க வந்திருக்கோம். இந்த பிரியாணி என் பையன் 3 வயசுலேருந்து சாப்பிட்டுட்டு இருக்கான். இப்போ வந்து என் பையனுக்கு 12 வயசு ஆகுது. வேறு எங்கே வாங்கி கொடுத்தாலும் சாப்பிட மாட்டான். மஸ்கட் பிரியாணி தான் சாப்பிடுவான். அப்புறம் இங்கே வந்து 65 கொடுப்பாங்க. அந்த 65 வந்து பூண்டு மசாலாலாம் போட்டு அது ஒரு மாதிரி வித்தியாசமாக கொடுப்பாங்க. அதோட அந்த ரைத்தா வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். அப்புறமா இங்கே க்ரீன் சட்னின்னு ஒன்று கொடுப்பாங்க. அந்த பிரியாணியோடு சாப்பிட்டோம்னா அது சாப்பிட்றவங்களுக்கு தான் தெரியும் அதோட டேஸ்ட்டு.
நான் ஒரு ஆக்சுவலாக நான் வந்து ஒரு கமர்ஷியல் ஆர்டிஸ்ட், அதாவது ஓவியர். ஓவியர் தொழில் தான் போயிடுச்சே, அதுதான் எல்லாம் டிஜிட்டல் மயமாகி போச்சு. எங்களை யார் தேடுவா ஆர்டிஸ்ட்டை? அதனால் நான் என்ன செஞ்சேன், வேறு ஒரு தொழில் மாறுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தொழிலுக்கு வந்தேன். இந்த தொழில் எப்படி எனக்கு தெரியும்னு கேட்டிங்கன்னா, சென்னையில் கற்றுக்கிட்டேன். சென்னையில் கற்றுக்கிட்டதுன்னு ஒரு பக்கம் சொல்ல போனாலும் அது வேறு ஒரு விஷயமா, இன்னும் சொல்ல போனால் சன் டிவிக்கு தான் நன்றி சொல்லணும். சன் டிவியில் வந்து இந்த சமையல் கலைன்னு ஒன்று சமையல் கற்றுக்கிறதுக்காக ஒரு தாத்தா வந்து சொல்லிக் கொடுத்தாரு. அதை பார்த்துட்டு நாங்களே எவ்வளவோ பாசுமதியில் செஞ்சு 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 பார்த்து வெறுத்து போயிட்டோம். அது குழஞ்சி போவோம், இல்லைன்னா வேகாத போவோம், இப்படியா இருந்தது.
சரின்னு அவர் சொன்ன டிப்ஸை வச்சுக்கிட்டு நாங்கள் செஞ்சு பார்த்தோம். செஞ்சு பார்த்தோம், முத நாளே சக்ஸஸ் ஆச்சு. ஆக்சுவலாக இப்படி தான் கற்றுக்கிட்டது. எங்கேயும் போய் யாருக்கிட்டையும் ஜூனியராலாம் போய் சேரல, இப்படி தான் நாங்கள் கற்றுக்கிட்டோம். கற்றுக்கிட்டு அடிக்கடி பிரியாணி பண்ணிகிட்டே இருந்தோம்.
ஹோட்டல் தொழிலும் எங்களுக்கு தெரியாது.
சரி பண்ணிகிட்டு இருக்கும்போது இந்த தொழில் வர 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 அந்த ஆர்டிஸ்ட் தொழில் போயிட்டே இருந்தது கீழே. ஒன்றும் யாரும் வர மாதிரி இல்லை, எல்லாம் டிஜிட்டல் மயக்கத்துக்கு போயிட்டாங்க. அதனால் என்னாச்சுன்னா, நாங்கள் சொந்த ஊர் இதுதான், இந்த ஊர் தான் எங்களுக்கு காரைக்கால் தான் சொந்த ஊர். சென்னையில் இருந்தோம் 19 வருஷம். 19 வருஷத்தில் இருந்துட்டு ஒன்றும் சரியில்லை, பிஸ்னஸ் அங்கே எதுவும் சரியில்லையே, நான் ஆர்டிஸ்ட்டாக தானே போனேன், அதனால் ஒன்றும் பிஸ்னஸ் சரியில்லை. அதோட இங்கே என்னாச்சோம், காரைக்காலுக்கு வந்து இந்த ஒரு பிரியாணி கடை வைப்போம். ஆனால் வந்து சின்ன சட்டி சின்ன பாத்திரத்தில் செய்யும்போது அது ஓரளவு தெரியும். ஆனால் அந்த பெரிய பாத்திரத்தில் எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நாங்களாகவே ட்ரை பண்ணி செஞ்சோம். சக்ஸஸ் ஆச்சு, நல்லா போனது. முதல்ல வரும்போது இந்த இங்கே கருக்கலாச்சேரி ரோட்டில் இந்த கார்னரில் வச்சுருந்தோம். வச்சிட்டு நல்லா மூவிங் ஆச்சு.
99.
99, 1999வது வருஷம் வந்தோம்.
99.
வந்துட்டு இன்னும் சொல்லப்போனால் எங்களுக்கு என்ன பெருமைன்னு கேட்டிங்கன்னா, காரைக்காலில் முதல்ல பாசுமதி ரைஸில் வந்து பிரியாணி செஞ்சது நாங்கள் ஒரு ஆள் தான். அதை யாராலும் மறுக்க முடியாது, மறக்கவும் முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா, இது இந்த ஊரில் வந்து இதுக்கு முன்னாடி இந்த சின்ன ரைஸில் தான் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. சரி, நம்ம ஒரு வித்தியாசமாக போய் செய்வோமே அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து செஞ்சோம். நாங்கள் தான் முத முதல்ல வந்தது. இது யாராலும் மறக்க முடியாது. அப்புறம் இப்படி பண்ணிவிட்டோம், ஒரு 5 கிலோ போட்டோம், ஓடுனது. அதுக்கப்புறம் இப்படியே இன்க்ரீஸ் ஆகி நல்லா மக்கள் ஒத்துழைப்பு நல்லா கொடுத்தாங்க, எங்களுக்கு வரவேற்பு கொடுத்தாங்க. நல்லா இன்றைக்கி வந்து ஒரு பெரிய லெவலில் பிரியாணி கடை வச்சு நடத்திக்கிட்டு இருக்கோம். இதுதான் மஸ்கட் பிரியாணி வரலாறு. இப்போ நாங்கள் வந்து சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணி, இந்த சிக்கனு சில்ட்ரன்னு சொல்லுவாங்க அது, அப்புறம் 65. அந்த எங்களுடைய ஸ்பெஷல் என்னன்னு கேட்டிங்கன்னா, மல்லித்தொவையல் ஒன்று கொடுப்போம், அது ரொம்ப அருமையாக இருக்கும். இதுக்கு சைடிஷ் அதுதான். நீங்கள் அதை வச்சுக்கிட்டு இதுக்கு வந்து குழம்பு கிழம்பெல்லாம் ஊற்றிக்கணும்னு அவசியம் இல்லை இந்த பிரியாணிக்கு. இந்த பிரியாணி செய்கிறத பார்த்தீங்கன்னா ஒன்றுமே எந்த கெமிக்கலும் கிடையாது. அதுதான் முக்கியம். நிறையா இடத்துல கெமிக்கலை போட்டுருவாங்க. இந்த வினிக்கரு, அப்புறம் இன்னொன்று கேட்டிங்கன்னா அஜினாமோட்டோ, இந்த மாதிரி இந்த எசன்ஸ் ஒன்று ஊற்றுவாங்க அந்த பிரியாணி வாசனை வரத்துக்காக. அதெல்லாம் ரொம்ப ரொம்ப கெடுதல். இன்னொன்று இதில் வந்து நாங்கள் எந்த விதமான only country food, only country food தான் நாங்கள் யூஸ் பண்ணுறோம். இது எதுவுமே கெமிக்கல் கிடையாது. அதனால் சீக்கிரமாக இது ஜீரணம் ஆகிடும். ரசம் ஊற்றி சாப்பிட்டது மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு. அதனால் இது வந்து எல்லாருமே நல்லா விரும்பி சாப்பிட்றாங்க. எங்களுக்கு நிறைய கஸ்டமர் இருக்கிறாங்க. இதில் இன்னும் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ரொம்ப ரொம்ப கஸ்டமர் யாருன்னு கேட்டிங்கன்னா சின்ன பசங்க தான். இந்த 2 வயசு குழந்தையிலேருந்து எல்லாம் இதுங்க தான். இதை ஒன்று ஒரு தடவை வாங்கி கொடுத்தாச்சுன்னா இதை தான் கேட்கும். நீங்கள் வேணுனாலும் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் ஒரு தடவை வாங்கி கொண்டு கொடுத்து பாருங்கள். உங்கள் வீட்டில் ஒரு சின்ன பசங்கள்கிட்ட கொடுத்து பாருங்கள். திரும்பி நீங்கள் எதையாச்சும் வாங்கி கொண்டு கொடுத்தீங்கன்னா சுத்தமாக சாப்பிடாது. அதுக்கு நான் உறுதியாக சொல்கிறேன்.